coolie படம் ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்கு வந்து ரஜினிக்கு வந்து இருநூத்தி எண்பது கோடி சம்பளமா வந்து கொடுத்துருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு.
மொத்த பட்ஜெட்டுமே rajini தான். ரஜினியை காண்பித்து தான் அது பணம் பண்ண வேண்டியது. இருநூத்தி எண்பது கோடி வாங்குகிற rajini அப்படியே ஹவாலால வெளிநாடு முதலீடா போயிடும். ராகவேந்திரா கல்யாண மண்டபத்துக்கு கொரோனா காலத்துல உலகத்தில் இருக்கிற பூரா கல்யாண மண்டபத்தை பூட்டி வச்சு வரி கட்டுறான். என்னால் வரி கட்ட முடியாது, நானும் என் பொண்டாட்டி ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம், அதனால வரி கட்ட முடியாது கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டு காரி துப்பி rajini மூஞ்சியில போய வெளியில வழக்கை வாபஸ் வாங்கினீங்கன்னா அவன் ஐம்ப அஞ்சு லட்ச ரூபா ஃபைன் போட்டுருன்னு ஓடி போனாரு rajini. ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஒரு வக்கரம் பிடித்த ஒரு பாலின உணர்ச்சிகளை தூண்டி அதுல இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கணும். உனக்கு வேற கதையே தெரியாதா? சமூக சிந்தனையே இல்லையா? rajini படத்தையெல்லாம் புறக்கணிக்கணும், ஒரு ரூபாயை பார்க்கக்கூடாது.
கலசம் கொண்ட அந்த கவசம் உடைத்த உன் மார்பில் நான் புகுந்தேனே.
வேற படத்துல மூன்று கொலைகள் நடந்தா அதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துடணும். rajini படம் பல படங்கள்ல ஒரு ஐம்பது கொலை நடக்கும், அதுக்கு you certificate தான் கொடுக்குறான். சென்சார் போர்டு சட்டத்தை மீறுகிறது. இதெல்லாமே இந்த திராவிட இயக்கங்கள் தூக்கி பிடிப்பதற்கு கிடைக்கிற பரிசு தான் ரஜினிக்கு இந்த coolie படத்துக்கு இரநூத்தி எண்பது கோடி.
போடா.
பாலச்சந்தரை போல நூறு படம் எடுத்தவரோ, ஸ்ரீதரை போல இரநூறு படம் எடுத்தவரோ அல்ல. பல படங்கள் வந்து வெட்டி ஒட்டி ஒரு படம். அட்லின்னு ஒரு பையன், அவர் பேர் அட்லியா, ஜப்லி ஜட்லின்னு வச்சிருக்கணும், இல்லை கிட்லின்னு கிட்னின்னு வச்சிருக்கணும். ப பல படங்கள்லேருந்து பல பிட்டை எடுத்து வெட்டி ஒரு படம் ஆப்பு ஆக்குவது மக்களுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் பொழுது போகணும், அவ்வளோதான். இது ஒரு மாஃபியா சூதாட்டம். இந்த சூதாட்ட தலைவனே rajini தான்.
தினக்கின த தினக்கின த தினக்கின த.
சொந்த புத்தியே இல்லை, சொந்த திறமை இல்லை, சொந்த அறிவு இல்லை. கொரியக்காரன் திருடுறது, ரஷ்ய படத்தை திருடுறது, பிரெஞ்சு படத்தை திருடுறது, இதுதான் இன்ஸ்பிரேஷன். திருடுவதற்கு ஒரு ஒரு பாலிசி. வங்கியில வேலை பார்த்த lokeshkanagaraj முட்டா பையன் பூரா மெட்ராஸ் இருக்கான்னு கிளம்பி வந்துட்டார். வந்து ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு ஒரு பிட்டை வெட்டி ஒட்டி ஒரு படம். இங்கே படம் எடுக்கக்கூடிய டைரக்டர்களே இல்லை, எல்லாம் பிட்டு பிட்டு படம் ஓட்டுற ஆளுக்கு தான். atlee கிட்லி சட்லி புட்லி எல்லாம். அப்போது lokeshkanagaraj இவர் பெரிய atlee, அவர் சின்ன atlee. இந்த இந்த coolie படத்துக்கு பிறகு ஓய்வுக்கு போயிடுவார். ஏன் படம் எடுக்க ஆள் இல்லை? இரநூத்தி எண்பது கோடி கொடுக்கறக்கு எந்த நிறுவனமும் இல்லை. இரநூத்தி ஐம்பது கோடி பணம், இரநூறு ஒரு நூறு கோடி செலவு, முந்நூறு கோடி நானூறு கோடி செலவானா நானூறு கோடி பணம் பண்ணுவதற்கான பிளாட்ஃபார்மே இல்லை. ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஒன்மே டிராஃபிக் தான். இதுதான் கடைசி படம், கண்டிப்பாக இதான் கடைசி படம். இதுக்கு படம் எந்த கம்பெனியும் இந்த எழுபது வயது முதியவனை வைத்து இரநூறு ஐநூறு கோடி வியாபாரம் பண்ணக்கூடிய நிலைமையில தமிழ்நாடு இல்லை.
<laughs> முடிச்சிடலாமா?
B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல தமிழா தமிழா பாண்டியன் சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
coolie படம் ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றதா இருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து ரஜினிக்கு வந்து இருநூத்தி எண்பது கோடி சம்பளமா வந்து கொடுத்துருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்கு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ அந்த படத்தில் மொத்த பட்ஜெட்டுமே ரஜினிக்கு தான். ஏன்னா ரஜினியை காண்பித்து தான் அது பணம் பண்ண வேண்டியது இருக்கு. ஹீரோயினிக்காக படம் ஓடாது, கதைக்காக ஓடாது, டைரக்ஷனுக்காக ஓடாது. டைரக்டரில் லோகேஷ் கனகராஜெல்லாம் ஒன்றுமே இல்லை. பிரம்மாண்டங்களை எடுக்கிற டைரக்டர் தானே தவிர அவர் ஒன்றும் பாலச்சந்தரை போல நூறு படம் எடுத்தவரோ ஸ்ரீதரை போல இரநூறு படம் எடுத்தவரோலாம் அல்ல. பல படங்கள் வந்து வெட்டி ஒட்டி ஒரு படம். அட்லின்னு ஒரு பையன், அருண்குமார்னு ஒரு பையன், ஆ அவர் பேர் அட்லியா, ஜப்லி ஜட்லின்னு வச்சுருக்கணும், இல்லை கிட்லின்னு கிட்னின்னு வச்சுருக்கணும். ஆ அப்போ ப பல படங்கள்லேருந்து பல பிட்டை எடுத்து வெட்டி ஒரு படம் ஆப்பு ஆக்குவது மக்களுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் பொழுது போகணும், அவ்வளோதான். ஒரு வாரம் ஓடுனால ஒரு டிக்கெட் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் ரூபா, ஒரு வாரத்தில் ஓடுனால ஐநூறு கோடி வந்துடுது. இது ஒரு மாஃபியா சூதாட்டம். இது ஒரு மாஃபியா சூதாட்டம் தான். இந்த சூதாட்ட தலைவனே rajini தான்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
ஆமா, அதாவது இருநூத்தி எண்பது கோடி வாங்குகிற rajini இந்த மக்களுக்கு வெறும் இருபது கோடி, அதாவது இந்த மக்கள் மக்களுக்கு மருத்துவமனைக்கோ கல்விக்கோ இலவச இப்படி ஏதாவது செஞ்சிருக்காருன்னு கேளுங்க. இருநூத்தி எண்பது கோடி இருநூத்தி எண்பது கோடி அப்படியே ஹவாலால வெளிநாடு முதலீடாக போயிடும்.
அவர் ஆனா அந்த ராகவேந்திரா ட்ரஸ்ட் மூலியமா நிறைய உதவிகள்
என்ன செஞ்சார்? ராகவேந்திராவை கல்யாண மண்டபத்துக்கு அரசுக்கு வரியே கட்டுறது இல்லையே, அப்புறம் என்ன செஞ்சிருப்பாரு? ராகவேந்திரா கல்யாண மண்டபத்துக்கு கொரோனா காலத்துல உலகத்தில் இருக்கிற பூரா கல்யாண மண்டபத்தை பூட்டி வச்சு வரி கட்டுறான். என்னால் வரி கட்ட முடியாது, நானும் என் பொண்டாட்டி ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம், ஆ அதனால் வரி கட்ட முடியாது கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டு காரி துப்பி rajini மூஞ்சியில் போய வெளியில் வழக்கை வாபஸ் வாங்கினீங்கன்னா ஐம்பது அஞ்சு லட்ச ரூபா ஃபைன் போட்டுருன்னு ஓடி போனார் rajini, இந்த கேவலப்பட்ட rajini. அப்போ ஆசிரம பள்ளிக்கூடம் அரசு நிலம் ஆறா அங்கே எல்கேஜி பள்ளிக்கூடத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபா அட்மிஷனுக்கு. ஆசிரமம் பள்ளிக்கூடத்தில் நிறைய பெண்கள் நீங்கள் பள்ளி மாணவிகள் கர்ப்பமாகங்கிற செய்தி அங்கே இருக்கு. அப்போ இது ஒரு மே மேட்டு குடி கலாச்சாரம் இருப்பவர்கள் மட்டும்தான் ஆசிரம பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியும். ஆனால் அந்த அம்மா அங்கே நிலவரி அரசு நிலம் அது.
அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட அந்த ஆசிரியர் பள்ளிக்கூடம் வரி கட்ட முடியாது, நம்ம கோர்ட்டுக்கு போகுது. இந்த rajini கோர்ட்டுக்கு போகிறார். அப்போ இவர்களை பொறுத்தவரை இந்த மக்களை சுரண்டி கொளுத்து வெளிநாடுகளில் முதலீடு செய்யக்கூடிய நபர்கள் தான் இவர்கள். படத்தை ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து வாங்குறான்னா இது rajini படத்தில் கண்டிப்பாக காவாலா பாட்டு இருக்கும். தமன்னாவை நிர்வாணமாக ஆட விடுவதற்கு பதிலாக அங்கங்கே ரெண்டு பீஸு துணியை கொடுத்து ஆட விடுகிறது தான் அந்த பாலின உணர்ச்சியை, நீங்கள் செக்ஸு வக்கர உணர்ச்சியை தூண்டுகிற படம் தான் rajini படம். ஏன் rajini படத்தில் வேற கதையே இல்லையா? ஆ காவாலா பாட்டு, தமன்னா அரைகுறை ஆடையோடு அந்த இடுப்பில் கட்டி இருக்கிற அந்த துணி எப்போ கலண்டு விழுகும்னு. அப்போ rajiniயை பொறுத்த வரைக்கும் ஒரு வக்கரம் பிடித்த ஒரு பாலின உணர்ச்சிகளை தூண்டி அதில் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கணும். ஏன் rajini படம் தமன்னா டான்ஸ் எல்லாம் படம் ஓடாதா? உனக்கு வேற கதையே தெரியாதா? சமூக சிந்தனையே இல்லையா? சத்யஜித்ரே உனக்கு தெரியாதா? எத்தனையோ டைரக்டர் இருந்திருக்கான். சமூகத்துக்கு எவ்வளவோ கருத்து சொல்லுவதற்கு. rajini படத்தையெல்லாம் புறக்கணிக்கணும், ஒரு ரூபாயை பார்க்கக்கூடாது. ஆனால் தமிழ்நாடு சினிமா தேட்டரில் முதலமைச்சராய் தேடுகிற அளவுக்கு அரசியலே தெரியாத மூடர்களுடைய நாடு. அதனுடைய விளைவு தான் rajini இருநூத்தி எண்பது கோடி ரூபாய். இந்த இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் மக்கள் கொடுக்குற காசு. ஏழை விவசாயி ஒரு மூட்டை நெல்லை விளைவிப்பதற்கு ஆறு மாதம் அவன் வயலில் கிடந்து அலைஞ்சாதான் ஒரு மூட்டை நெல், அது விலை ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆனால் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு தமன்னாவுடைய முழு முக்கால் நிர்வாண பாட்டை rajini படத்தில் பார்ப்பதற்காக ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறான். ஆறு மாத விவசாயி ஒரு மூட்டை நெல்லை விற்று யாருக்கு கொடுக்குறான்? rajini கொடுக்குறான். அப்போ இந்த பாலின உணர்வுகளை தூண்டுகிற படத்தை எடுக்கிற rajini என்ன செய்தியை மக்களுக்கு சொல்ல போறாரு? என்ன அவருடைய கஜானா இருநூத்தி எண்பது கோடிக்கு நிரம்பும். நீங்கள் பிஜேபி சென்சாரே பண்ண மாட்டான். பிஜேபிக்கு வேண்டிய சங்கி rajini அவர். அதனால வேற படத்துல மூன்று கொலைகள் நடந்தா அதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துடணும். rajini படம் பல படங்கள்ல ஒரு ஐம்பது கொலை நடக்கும், அதுக்கு you certificate தான் கொடுக்குறான். அப்போ rajini படத்துக்கு சென்சார் போர்டு வேலை செய்வதே இல்லை. சென்சார் போர்டு சட்டத்தை மீறுகிறது. rajini வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரிய பிதா மகன் நினைக்கிறாங்க. இதெல்லாமே இந்த திராவிட இயக்கங்கள் தூக்கி பிடிப்பதற்கு கிடைக்கிற பரிசு தான் rajiniக்கு இந்த coolie படத்துக்கு இரநூத்தி எண்பது கோடி.
ஆனா அவருக்கு அந்த அளவுக்கு மார்க்கெட் இருக்குல்ல சார். எழுபது வயசுக்கு மேலேயும் இந்த மாதிரி ஒரு சேலரி வாங்கி எந்த ஒரு நடிகருமே நடிக்கல. அந்த rajini மட்டும் தானே அந்த அளவுக்கு ஒரு சம்பளம் வாங்குறாரு.
இல்லைங்க, முட்டாள் மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்காங்க. உலகத்தில் இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய தொகை யாருக்கும் கொடுக்கறதே இல்லைங்க.
ம்.
ஆ காரணம் இது எப்படியா இவன் தலையில் மிளகா அரைச்சிடலாம்.
ம்.
rajini படத்தில் சோலால வர்றதில்லை, பத்து நடிகரோடு தான் வர்றாரு அவர்.
ம். ம்.
கமலஹாசன், இந்த கர்நாடகா ரா ராஜ்குமார், ராஜ்குமாருடைய மகன்
ம். ம்.
ஜூனியர் ராஜ்குமார், மம்முட்டி, மோகன்லால், இப்படி பல பேரை கூட்டிகிட்டு தான். ஏன்னா rajini மூஞ்சி படம் ஓடுறது இல்லை, பல பேரை மசாலாவை கூட்டிகிட்டு வந்தால் தான் படம் ஓடுது.
ம். ம்.
அதனால் ரஜினியை பொறுத்த வரைக்கும் rajini பொண்டாட்டி லதா rajini ஏடிஎம் மிஷினாக பயன்படுத்தி பணம் பண்ணுகிற தொழிலாக இருக்குது.
ம்.
இந்த இரநூத்தி ஐம்பது கோடி எழுபது வயசில் அவரால் நடிக்கவே முடியல, ஓட முடியல, உட்கார முடியல, நடக்க முடியல, இருக்க முடியல.
ம்.
ஆனாலும் அவரை பல டூப்புகளை பயன்படுத்தி அந்த படத்தை எப்படியாவது ரசிகர் தலையில் கட்டிடுறான்.
ம்.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை.
இப்ப இந்த இருநூத்தி எண்பது கோடி ரஜினிக்கே கொடுத்துட்டா மீதி அந்த படத்தை எப்படி சார் எடுப்பாங்க? அந்த படத்தோட பட்ஜெட்.
அது இன்னொரு இரநூத்தம்பது கோடி செலவு பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் அது லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு ஐம்பது கோடி இருக்கும் செலவு, ஒரு ஐம்பது கோடி.
ம்.
படத்தில் செலவே இருக்காது, படத்தில் செலவே இருக்காது.
ம்.
ஒரு ஒரு படம்னா ஒரு ஐம்பது ஷாட் வைப்பாங்க.
ம்.
ஐம்பது ஷாட்டும் சென்னை சென்னை சுற்றி ஊர்களே முடிச்சுக்குவாங்க.
ம்.
rajini தான் கேரக்டரு எல்லாமே வந்து rajini படத்தில் பாதி என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிஸ்டத்தில் உட்காந்து கிராஃபிக்ஸ் பாதி,
ம். கிராஃபிக்ஸ். ம்.
பாதி ஷூட்டிங்கு, பாதி கிராஃபிக்ஸுக்கு. லோகேஷ் கனகராஜுக்கு படமே இப்போ தெரியாது.
ம்.
இங்கிலீஷ் படம், பிரெஞ்சு படம், பிரிட்டிஷ் படம், ரஷ்யன் படம், கொரிய படம் எல்லாம் பிட்டு பிட்டாக பார்த்து தமிழாக்குவதான் லோகேஷ் கனகராஜுடைய வேலை.
ம். ஆனா அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த படத்தை எடுக்கிறேன்னு சொல்றாரு.
ஆமாமா, முட்டாள் பூரா இங்கே தானே இருக்கு. அதுதான் இன்ஸ்பிரேஷன். ஆ திருடுவது தானே இன்ஸ்பிரேஷன்.
ம்.
ஆ கருத்தை உருவாக்குவதல்ல, கருத்தை திருடுவது தான் இன்ஸ்பிரேஷன். ஆ சொந்த புத்தியே இல்லை, சொந்த திறமை இல்லை, சொந்த அறிவு இல்லை.
ம்.
கொரியக்காரன் திருடுறது, ரஷ்ய படத்தை திருடுறது, பிரெஞ்சு படத்தை திருடுறது, இதுதான் இன்ஸ்பிரேஷன். ஆ திருடுவதுக்கு ஒரு ஒரு பாலிசி.
ம். ம்.
ஆ எனக்கு அடுத்தவன் சொத்தை பார்த்து ஆட்டையை போடுறோம், அதுதான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், அதுதான் எனக்கு ஆர்வம்.
ம்.
கொள்ளையடிப்பதான் ஆர்வம்.
ம்.
கருத்தை கொள்ளையடித்தாலும் சரி, காசை கொள்ளையடித்தாலும் சரி, கொள்ளை கொள்ளை தானே.
ம்.
ஆ வங்கியில் வேலை பார்த்த lokeshkanagaraj முட்டா பைய பூரா மெட்ராஸ் இருக்கான்னு கிளம்பி வந்துட்டார். வந்து
ம்.
ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு ஒரு பிட்டை வெட்டி ஒட்டி ஒரு படம்.
ம்.
இங்கே படம் எடுக்கக்கூடிய டைரக்டர்களே இல்லை, எல்லாம் பிட்டு பிட்டு படம் ஓட்டுற ஆளுக்கு தான்.
ம்.
ஆ atlee கிட்லி சட்லி புட்லி எல்லாம்.
ம்.
அப்போது lokeshkanagaraj இவர் பெரிய atlee, அவர் சின்ன atlee, இப்படித்தான் இருக்குது தெரியும் திரைப்படம்.
ம். ம்.
சமூகத்துக்கு ஒரு வலிமையான கருத்தை சொல்லுகிற, பெண்கள் பாலியல் பொள்ளாச்சியில் வலிமையான கருத்தை சொல்லுகிற நபருக்கு யாருமே இல்லையே.
ம். ம்.
ஆ ஆண்களுக்கு எதிர்காலம் என்னன்னு தெரியாமல் இருக்கான். பெண்கள் மிக எளிதாக பாலியல் வக்கிரமங்களுக்கு பலியாகி விடுகிறார்கள்.
ம்.
இதை மீட்டெடுப்பதற்கு இந்த சமூகத்துக்கான கருத்து என்ன? இதுவரைக்கும் யாரும் சொல்லவே இல்லையே.
ம். ம்.
ஆனால் இரநூத்தி ஐம்பது கோடி ஐநூறு கோடி படம்
ம். இப்ப ஆனா இந்த coolie படத்துக்கு அப்புறம் ரஜினிக்கு வேற ஏதாவது படம் இருக்கா அப்படின்றது வந்து இன்னும் தெரியல சார். எந்த ஒரு படமும் புக் ஆகலன்ற மாதிரி கூட சொல்றாங்க.
இல்லை. இப்போ ரஜினியே சொ இப்போ இதுக்கு இந்த coolie படத்துக்கு பிறகு ஓய்வுக்கு போயிடுவார். ஏன் படம் எடுக்க ஆள் இல்லை?
ம். ம்.
இரநூத்தி எண்பது கோடி கொடுக்கறக்கு எந்த நிறுவனமும் இல்லை.
ம்.
இரநூத்தி ஐம்பது கோடி பணம், இரநூறு ஒரு நூறு கோடி செலவு, முந்நூறு கோடி நானூறு கோடி செலவானா நானூறு கோடி பணம் பண்ணுவதற்கான பிளாட்ஃபார்மே இல்லை.
ம். ம்.
பணம் பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்மே இல்லை. அப்போ rajini rajiniயை பொறுத்த வரைக்கும் ஒன்மே டிராஃபிக் தான்.
ம். ம். அப்ப இதுதான் கடைசி படமா இருக்குமா அவருக்கு?
இதுதான் கடைசி படம், கண்டிப்பாக இதான் கடைசி படம். இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனியும் இந்த எழுபது வயது முதியவனை வைத்து இரநூறு ஐநூறு கோடி வியாபாரம் பண்ணக்கூடிய நிலைமையில் தமிழ்நாடு இல்லை.
ம். ஓகே சார், உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.